அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்களாக சனி பெயர்ச்சியில் நடக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் சனி பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா இந்த கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி தான் நம்ம முதன்மையாக பார்ப்போம். அந்த வகையில் சனி பெயர்ச்சி பலனாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ரிஷப ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி உங்களுடைய ராசியில இருந்து 11ஆம் வீட்டில் நிகழுதுங்க. இந்த பெயர்ச்சி மார்ச் 29, 2025 அன்று நடக்க இருக்கு. இந்த பெயர்ச்சி எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் சனி பெயர்ச்சியானது ஜூன் 3, 2027 வரைக்கும் மீனத்தில் இருக்கிறாரு. இந்த பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கலாம். என்றாலோ நீங்கள் விரும்பியதை அடைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். லாபஸ்தானத்தில் சனியினுடைய சஞ்சாரம் செய்வதால் உங்களுடைய ஆசைகள் மற்றும் நோக்கங்களை நீங்கள் சரியான முறையில் செலுத்துவதன் மூலமாகவும் வெற்றி காண முடியும். உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. என்றாலும் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. தாழ்வு மனப்பான்மை மற்றும் ஈகோவை தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய சூழ்நிலை உங்கள் வெற்றிக்கு அனுகூலமாக இருக்கும். நன்றி உணர்வை வளர்த்து கொள்வது சிறப்பு. சுயநலமாக செயல்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு மேலும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் நீங்கள் ஆர்வமுடனும் ஈடுபாட்டுடனும் பணியாற்றுவீங்க. பணியிடத்தில் பணிகள் மலை போல குவியலாம். என்றாலும் நீங்கள் சிறப்பாக செயலாற்றி அங்கீகாரம் பெறுவீங்க. பணியிடத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுடைய முன்னேற்ற பாதையில் நீங்கள் சில தடைகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். சவால்களும் தடைகளும் உங்களை மேம்படுத்தும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் நல்ல எதிர்காலம் இருக்கலாம். தற்காலிக தடைகளை கடின உழைப்பின் மூலமாக நீங்கள் தகர்த்தா வெற்றி உங்களை கண்டிப்பாக நாடி வரும் அப்படின்னே சொல்லலாங்க. குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இருப்பவர்களுடன் உங்களுக்கு நல்லுறவை வளர்த்து கொள்வீங்க. இதனால் நட்பு வட்டம் விரிவடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சிலரினுடைய மனதில் காதல் அரும்பு மலராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு தக்க துணை கிடைக்க பெற்று கெட்டி மேளம் கொட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளினுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். என்றாலும் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அவர்களை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக, வெளிப்படையான தகவல் தொடர்பு கொள்வதன் மூலமாகவும் உறவு வலுப்படுங்க. சரி, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் திருமண வாழ்க்கையை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு இந்த திருமணம் நடக்கிறதுக்கான இந்த காலகட்டம் ரொம்பவே ஏதுவானது அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாளாக நான் வரேன்னு பார்த்துட்ருக்கேன், ஆனால் அதனால் எனக்கு எந்த ஒரு வரனுமே அமைய மாட்டேங்குது, சுபகாரியம் எங்கள் வீட்டில் எப்போ நடக்கும்னே தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி திருமணம் எப்படா நடக்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு கூட இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். என்றாலும் சில சமயங்களில் இருவருக்கும் இடையில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதாவது திருமண வாழ்க்கை இந்த நேரத்தில் கைகூடி வந்தாலும் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இதை தவிர்க்க புரிந்துணர்வை வளர்த்து கொள்வது அவசியம். விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமாக இணக்கமான உறவை உருவாக்கி கொள்ள முடியும். கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு தற்காலிக மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். என்றாலும் உறவு வலுப்பட நீங்கள் துணையுடன் அன்போடும் ஆதரவோடும் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய இந்த அணுகுமுறை உறவை மேம்படுத்தி உங்களுக்கு நிறைவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நிதி நிலைமை பற்றி பார்க்கலாம். நிதி நிலைமை அப்படிங்கிறது எல்லோருக்குமே ரொம்ப முக்கியங்க. லாபஸ்தானத்தில் சனியினுடைய சஞ்சாரம் காரணமாக உங்களுடைய பொருளாதார நிலை ஏற்றத்தை கொடுக்கும். நேர்மறையான பலன் மற்றும் ஆதாயத்தை நீங்கள் காண முடியும். என்றாலும் நீங்கள் வரவு செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு மூலமாக உங்களுக்கு பொருளாதார இலக்குகளை நீங்கள் அடைய முடியும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் தாமதமாக வரலாம் என்றாலும் கண்டிப்பாக அது வந்து சேரும். முதலீடுகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். யோசித்து செயல்படுவதன் மூலமாக சாதகமான பலன்களை காண முடியும். சரி, மாணவர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் கல்வியில் வெற்றிக்கான விடாமுயற்சியோடு செயல்பட வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி கவனத்தை சிதற விடாமல் படிக்க வேண்டும். மேலும் உங்களுடைய சூழல் படிப்பில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதே போல் நீங்கள் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நல்லபடியாக படிக்கணும். எந்த விஷயத்திலையும் கவனம் செலுத்தாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டால் உங்களுடைய இலக்குகளை அடைய முடியும். ஒரு சில மாணவர்கள் தாங்கள் எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்க பெறுவாங்க. வெளிநாடு சென்று கல்வி பயில வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய எண்ணங்கள் ஈடேற காண்பாங்க. எல்லைகளை விரிவுபடுத்தி கொள்வாங்க. போட்டித் தேர்வு எழுதுறவங்க தங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்கான மனதை ஒருமுகப்படுத்தி கவனம் சிதறாமல் செயல்படுறது ரொம்பவே நல்லதுங்க. மொத்தத்தில் இந்த பயிற்சி காலத்தில் மாணவர்களுக்கு விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பு உணர்வும் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, அடுத்ததாக ஆரோக்கியம். ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது. அதிலும் சனி பெயர்ச்சி வேற வருது, அதனால் ஆரோக்கியத்தை பற்றி ரொம்பவே கவனிக்கணுங்க. அதிக பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இதனால் முறையான ஓய்வை மேற்கொள்வது அவசியம். சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்ப நல்லது. நடைப்பயிற்சி, மிதிவண்டி, நீச்சல் அல்லது நடன பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ளலாம். உண்ணும் உணவில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பழங்கள், காய்கறிகள் மற்றும் சிறுதானியங்கள் உணவில் சேர்த்துக்கொள்வது, பதப்படுத்தப்படாத உணவுகள், சர்க்கரை பானங்கள் மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை தவிர்க்கிறது, இவை எல்லாமே நல்லதுங்க. பார்க்குறதுக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்குது அப்படின்னு நம்ம சாப்பிட முடியாது. ஆரோக்கியத்திற்கும் எது தேவைப்படுது அப்படிங்கிறத கவனித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக எடுத்துகிட்டு போக முடியும். இந்த ஆரோக்கியத்தில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும்னு கேள்விப்படுவோம். ஆனால் அதை நம்ம மேற்கொள்வது ஒரு சிலராக தான் இருக்காங்க. தண்ணி நிறைய குடிக்கிறதால மிகவும் நல்லது. அதே போல் அத்தியாவசிய வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்களாக உங்களுடைய உணவில் அதிக பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்துக்கொள்ளலாம். மன அழுத்தத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தக்கூடிய யோகா மற்றும் தியானம் போன்ற செயல்களை மேற்கொள்வது மிகவும் நல்லது. சரி, இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பரிகாரங்களாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போதுமே ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அல்லது உங்களுக்கு வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம், நீங்கள் ஒருத்தங்களுக்கு ஏதோ ஒரு பொருளை தானமாக கொடுக்குறீங்க அப்படின்னா அது கொடுக்கலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது, நல்ல பலன்தான். ஆனால் அதில் குறிப்பாக சனிக்கிழமை நாளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவை தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் கணபதி, அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் அனுமன் சாலிசாவை படிக்கலாம் அல்லது கேட்கலாம். சனிக்கிழமையில் ஏழைகள் மற்றும் வீடற்றவங்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் நீங்கள் மது மற்றும் அசைவ உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது எல்லாமே நம்ம சனிக்கிழமை நாளில் தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. எல்லா நாள்லையுமே நம்ம ஒரு பொருளை தானமாக கொடுக்கறது மிகவும் சிறப்பு தான். அதனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்களும் இது போல் விஷயங்களெல்லாம் கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னா, இந்த பெயர்ச்சிகள்லாம் வரனால கண்டிப்பாக நவகிரக வழிபாடு, நவகிரகங்களை வழிபாடு செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்களும் இனிமேல் நவகிரகங்களுடைய வழிபாடு மேற்கொள்ளுவாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாம் இந்த கடவுளை தான் போய் வழிபடணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கண்டிப்பாக சனி பகவானோட வழிபடணும், இல்லை குரு பகவானை வழிபடணும், ராகு கேது வழிபடணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக குறிப்பிட்டு நவகிரகங்களுடைய வழிபாடை நம்ம மேற்கொள்ளும்போது நிச்சயமாக அதற்கான பலனை நம்மால் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இனிமேல் நீங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் வாரம் ஒரு முறையாவது நவகிரகங்களுக்கு போய் விளக்கேற்றி வழிபாடு செய்வது இவையெல்லாம் மிகவும் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு அமையப்போகிறது அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.